கோவையில் நீரிழிவு நோயால் பாதித்த குழந்தைகள் உட்பட 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் விழிப்புணர்வு ஓட்டம் கிட்டத்தான் 2024 கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்தியாவில் நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் அதிகரித்து வருவதால் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக Rotary E Club of Metro Dynamic மற்றும் இதயங்கள் அறக்கட்டளை இணைந்து கோவையில் 250க்கும் மேற்பட்ட நீரிழிவு நோயால் பாதித்த குழந்தைகள் உட்பட 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய்க்கான எதிரான விழிப்புணர்வு கிட்டத்தான் 2024 இரண்டாவது பதிப்பு நடைபெற்றது.
இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிற இந்த கிட்டத்தான் event Rotary Metro Dynamics and இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு மூலியமாக ராசி சீட்ஸ் ஆகிய நாங்களும் கலந்து கொண்டு இந்த ப்ரோக்ராமை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து 1500 குழந்தைங்களுக்கு மேலே இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் வந்து குழந்தைங்களுக்காக சர்க்கரை விழிப்பு உணர்வு ஒரு முகாமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் இவ்வளோ குழந்தைகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அளிக்குது. இது வந்து ஒரு இந்த நோயின்றது வந்து முன்னாடியே நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா இதை வந்து நல்லபடியாக சரி பண்ணக்கூடிய ஒரு நோய் தான். அதனால் யாரும் வந்து இது ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து ராசி சீட்ஸ் அதற்காக முழு ஒத்துழைப்பையும் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக. அதுக்காக நமக்கு வந்து மெட்ரோ டைனமிக்ஸ் ரோட்டரி கிளப் அவங்க மூலியமாகவும் நம்ம வந்து நிறையா சிறப்பான இதுகள்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நோக்கம்.
நாங்க வந்து Rotary E Club of Metro டைனமிக்ஸ்ல இருந்து வந்திருக்கோம். எங்க கூட இன்னைக்கு வந்து நாங்க இதயங்கள் அறக்கட்டளையோட இணைந்து இந்த கிட்டத்தான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இரண்டாவது ஆண்டாக பண்றோம். சென்ற ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா 800க்கு மேல் குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த வருடம் உண்மையாலுமே நல்ல ரெஸ்பான்ஸ், 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த கிட்டத்தான் அப்படிங்கிறது எதுக்கு வருட வருடம் பண்ணுகிறோம் என்றால், இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு. அதாவது நிறைய பேருக்கு வந்து அதை பத்தி நிறைய பயம் இருக்கு, விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. இது லைஃபுக்கே ஒரு பிரச்சனையா என்ன அப்படிங்கிறது. அதை கரெக்டா மேனேஜ் பண்ணி கொண்டு போனா எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் இல்லை. என் கூட எங்க டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் சார் இருக்காரு. அவங்க தான் இதயங்கள் அறக்கட்டளை அவர் தான் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க அவர் தான் நடத்துறாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய குழந்தைகளை வந்து சப்போர்ட் பண்றாங்க. நாங்களும் Rotary E Club of Metro டைனமிக்ஸ்ல இருந்து எங்களோட சிஎஸ்ஆர் ஸ்பான்சர்ஸ் பிளஸ் நிறைய எங்களோட ஸ்பான்சர்ஸ் அவங்கெல்லாம் வெல்விஷர்ஸ் அவங்களெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து.